பாஸ், இனிமே போலீஸ் ரோட்ல நின்னு பிடிக்க மாட்டாங்க. ஆனா நீங்க சிக்குவீங்க. காவல்துறையின் புது டெக்னிக். சாலையில் விபத்துக்கள் தற்பொழுது அதிக அளவில் நடந்து வருகிறது. இருசக்கர வாகனங்களான bike போன்றவற்றின் விபத்துக்கள் அதிக அளவில் நடந்து வருகின்றது. இதற்கு முக்கிய காரணம் என்னவென்று பார்த்தால், வாகனங்களை ஓட்டுபவர்கள் பின்பற்ற வேண்டிய நடைமுறைகளை மீறி செல்வதுதான் முக்கியமான காரணமாக இருந்து வருகிறது. ஆனால் இன்று இருசக்கர வாகனங்களின் பயன்பாடு என்பது மிகவும் முக்கியமான ஒன்றாக இருந்து வருகின்றன. வீட்டில் உள்ள நபர்களில் முக்கால்வாசி பேர் இருசக்கர வாகனங்களை தனித்தனியாக வைத்துக் கொண்டுள்ளனர். இதனைத் தொடர்ந்து தற்பொழுது அனைத்து இருசக்கர வாகன நிறுவனங்களும் EMI வசதிகளை அறிமுகப்படுத்திவிட்டது. நம்மால் முடிந்த முன்பணத்தை செலுத்தி வாகனத்தை எடுத்துவிட்டு அதன் பிறகு மாதந்தோறும் குறிப்பிட்ட தொகையை 2 வருட காலத்திற்கோ அல்லது அதற்கு மேலும் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிக்கொள்ளும் வசதி தற்பொழுது அதிக அளவில் இருந்து வருகின்றன. இதனால் கையில் பணம் வைத்து இல்லாதவர்கள் கூட முடிந்த அளவிற்கு முன்பணம் கட்டி வாகனத்தை எடுத்துக்கொள்கின்றனர். மேலும் இது போன்ற EMI வசதிகள் தற்பொழுது உள்ள இளைஞர்களுக்கும் வசதியாக இருந்து வருகின்றன. இது போன்ற வசதிகளை பயன்படுத்தி தற்பொழுது உள்ள இளைஞர்கள் தங்கள் வீட்டில் அடம் பிடித்து bike வாங்கி விடுகின்றனர். இவ்வாறு வாங்கப்படும் பைக்குகளை வைத்துக்கொண்டு சாலையில் நண்பர்களுடன் சேர்ந்து race போன்றவற்றில் ஈடுபடுவது, நண்பர்களுக்குள் போட்டி வைத்துக்கொண்டு யார் முதலில் செல்வது என்று ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறி மாறி அதிக அளவில் வேகத்தில் வாகனங்களை ஓட்டுவது போன்ற பல செயல்களில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் பைக்குகளை ஓட்டும் பொழுது அகற்ற வீடியோ எடுத்து கெத்து காட்டுவது என்ற பெயரில் சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வருவது என தொடர்ந்து செயல்பட்டு வருகின்றனர். ஆனால் இது போன்ற செயல்களில் ஈடுபடும் பொழுது திடீரென்று அவர்கள் ஏதேனும் விபத்தில் சிக்கிக் கொண்டால் அவற்றில் அவர்களுக்கு ஏற்படும் இழப்பு என்பது அதிகமாக இருந்து வருகின்றன. இந்த நிலையில் இது போன்ற விபத்துக்கள் ஏற்படும் பொழுது வாகனத்தில் சென்றவர்கள் ஹெல்மெட் அணியாமல் இருப்பது ஒரு குற்றமாக இருந்து வருகிறது. ஹெல்மெட் அணிந்து கொண்டு வாகனத்தை ஓட்ட வேண்டும் என்று எல்லா இடங்களிலும் கூறப்பட்டு வந்தாலும் கூட இன்றைய இளைஞர்கள் ஹெல்மெட் போட்டுக்கொண்டு வாகனத்தை ஓட்டுவதை விரும்புவது கிடையாது. இதனைத் தொடர்ந்து சமீபத்தில் கூட இது போன்ற சாலை விதிகள் பின்பற்ற வேண்டி புதிய நடைமுறைகள் அமல்படுத்தப்பட்டது. மேலும் பல்வேறு இடங்களில் போக்குவரத்து போலீசார் ஹெல்மெட் அணிந்து கொண்டு வாகனத்தை ஓட்டுவதற்கு வலியுறுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் சமீபத்தில் கூட குறிப்பிட்ட இடத்தில் போலீசார் நிற்கின்றனர் என்று ஒரு நபர் கூகுள் மேப்பில் குறிப்பிட்டு இருந்ததை TRP ராஜா மீண்டும் பதிவு செய்து இது போன்று எல்லா ஏரியாக்களிலும் போலீஸ் நிற்கின்றனர் என்று மேப்பில் கூறிவிட்டால் எல்லா இடங்களுக்கும் செல்பவர்கள் கண்டிப்பாக ஹெல்மெட் அணிந்து கொண்டு செல்வார்கள் என்றும் கூறியிருந்தனர். இந்த நிலையில் போலீசார் எப்படி ஹெல்மெட் போடாதவர்களுக்கு fine போடுகிறார்கள் என்ற வீடியோ தற்பொழுது சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது.
அதில் சாலையில் உள்ள கேமராவில் ஹெல்மெட் போடாமல் சென்றவர்கள் பதிவாகி இருந்தால் அவர்களை மட்டும் குறிப்பிட்டு அவர்களின் வாகனங்களுக்கு போலீசார் fine போடுவது போன்ற வீடியோ தற்பொழுது சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது. இதனைத் தொடர்ந்து அனைவரும் ஹெல்மெட் போட்டுக்கொண்டு பாதுகாப்பாக செல்வது மட்டுமில்லாமல் பணத்தையும் சேமித்துக் கொள்ளுங்கள் என்று கமெண்ட்டுகளும் எழுந்து வருகின்றன.